வணக்கம் மக்களே, salem மாளிகைப்பாறை கருப்பசாமி கோவில் தாங்க. இந்த கோவிலில் 3 நிகழ்ச்சிகள் நடந்திருக்குது. அந்த 3 நிகழ்ச்சி முக்கியமான நிகழ்ச்சி தாங்க. இது வந்து நடந்த நிகழ்ச்சி தாங்க. இந்த நடந்த நிகழ்ச்சியில் ஒருத்தர் கேட்க வந்திருக்காருங்க. வேனில் வந்து அவங்க வந்து இறங்கவே முடியலை. அந்த அளவுக்கு ரொம்ப மன உளைச்சலில் இருந்து அவங்க வந்து வாக்கு கேட்க வந்துக்கிறாங்க. அந்த ஒரு வீடியோ தாங்க நம்ம போட்டிருக்கிறோம். இன்னொரு வீடியோ வந்து நான் இருக்கலாமா வேணாமா அப்படின்ற கேட்க வந்துக்கிறாங்க. இன்னொரு வீடியோ கேட்டிங்கன்னா, அடிக்கடி வீட்டில் குடும்ப சண்டை அதிகமாக நடந்திருக்குது, அதுக்கும் எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா அப்படின்றது கேட்க வந்துக்கிறாங்க. நம்ம அருள்வாக்கு மாளிகைப்பாறை கருப்பசாமி கோவிலில் தாங்க. அந்த 3 வீடியோ நம்ம இதில் போட்டிருக்கிறோம். இந்த 3 வீடியோ நீங்கள் கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் பார்க்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு முன்னாடி நோட்டீஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
விட்டு எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வழிவகுத்து கொடுக்குறார். இருந்தாலும் கருப்பசாமி கொஞ்சம் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு அவனுக்கு கொஞ்சம் படிப்படியாக முடிச்சு கொடுக்குறேன். அவன் இருக்கலாமா செத்து போலாமாங்கிற சூழ்நிலையில இருக்கிறான். அதனால கருப்பசாமி டேய் விட்றா அவனா.
இல்லை இல்லை, விட விட வர.
டேய் அவனை விட்றா, அவனை ஏன்னா தொந்தரவு பண்றீங்க?
அப்படியே உட்கார வைங்க.
அப்படியே உட்கார வைங்க.
ஏன் அவனை தொந்தரவு பண்ணாத, விட்றா. ஏன் அவனை தொந்தரவு பண்ணாதீங்க,
தூக்கி மேலே மேலே உட்கார வைங்க.
அப்படியே உட்கார வைங்க, அப்படியே தூக்கி மேலே உட்கார வைங்க.
மேலே உட்கார வைங்க.
அப்படியே மேலே உட்கார வைங்க.
வண்டியிலே உட்கார வைங்க.
தொந்தரவு பண்ணாதீங்கடா.
சீட்டில் உட்கார வைங்க.
அவன் மனம் உடைச்சிட்டா பாவண்டா அவன். அவனை உட்கார வச்சிடறா.
சீட்டில் உட்கார வைங்க. சீட்லேயே உட்கார வைங்க. உட்கார வைங்க.
அவனால முடியலடா, அவனால முடியலடா.
வண்டியில சீட்டில் அப்படியே அப்படியே உட்கார வைங்க சீட்டில்.
அவனை ஏன்டா சிரமத்துக்கு ஆளாக்குறீங்களா? டேய்
அப்படியே உட்கார, அப்படியே போதுமே, அப்படியே உட்கார வைங்க.
அப்படியே உட்கார வச்சு பிடிச்சிங்க.
அப்படியே உட்கார வைங்க.
அப்படியே பிடிச்சிங்க.
எடுப்பா. யாருக்குப்பா கிட்னி ஃபெயிலியர் ஆனது?
அவருக்கு தான் சார்.
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு இவர் வந்து இருக்கலாமா போலாமாங்கிற சூழ்நிலையில் இருக்கிறார். அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு நான் தித்தலி பண்ணி கொடுத்துரும்பா, படிப்படியாக முடிச்சு கொடுத்துட்றேன். இன்னைக்கு நம்ம மன உடைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறார். அதே மாதிரி மாளிகைப்பாறை கருப்பசாமி இன்னைக்கு பார்த்தாலும் கொஞ்சம் சிரமத்தில் இருக்குதுப்பா. அதனால் கருப்பசாமி கொஞ்சம் உணவை கட்டுப்பாடு பண்ணல. இன்னைக்கு பார்த்தாலும் கொஞ்சம் குடிப்பழக்கம் இருக்கணுமே.
பழசு இருந்துச்சா?
இப்போ விட்டுட்ட, பழசு இருந்துச்சு, இருந்ததுனால இன்னைக்கு எல்லாம் எல்லாம் முடிஞ்சு போச்சு.
இருந்துச்சு இருந்துச்சு.
முடிஞ்ச வாக்கில் இன்னைக்கு நான் திருந்திக்கிட்டேன்னா என்ன பண்ணுறது?
ஆமா சாமி.
அதனால கருப்பசாமி கொஞ்சம் சிரம சூழ்நிலையில இருக்குது. அவரும் ஒரு தைரியத்தில் இருக்கிறாரு.
ஆமா சாமி.
அதனால கருப்பசாமி நான் தித்தலி பண்ணி கொடுத்துறேன்பா,
எந்திரிச்சு நடக்கவே சாமி. உங்களை நம்பிதான் நாங்க வந்திருக்கிறோம் ஐயா.
கொஞ்சம் பொறுத்துருங்க, நான் அமைச்சு கொடுத்துட்றேன்.
பொறுத்துருங்க.
ஏட்ரா
எந்திரிச்சு நடக்கவே முடியாது, இப்படி இருக்குதா சாமி.
கொஞ்சம் பொறுத்துரு,
சாமி. ம் கனியா.
போட்டுக்கடா
கால வரலையா சாமி.
கொஞ்சம் எல்லாம் கை காட்டுப்பா, சோத்தாங்க கை காட்டு,
கை அதான் கை. ஆ இப்படி இப்படி காட்டுங்க, இப்படி காட்டுங்க.
இப்படி காட்டுறா, இப்படி நல்லா இப்படி குழி
ஆ ம்
குடிங்க, கீழே விடாத குடிங்க.
குடி, ஒரு தூசு கூட வழி வரக்கூடாது. இருந்தாலும் கருப்பசாமி ஒரு சத்தியம் இல்லை குடிக்க மாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்றீங்கிறானே, எந்த கோயில்டா பண்ண?
ஆமா சாமி. மாரியா கையில தான் சாமி, மாரியம்மன் கையில.
அதை தாண்டா உனக்கு தொந்தரவு வந்துருச்சு. சத்தியமா குடிக்க மாட்டேன்னு கற்பூரத்தை எவ்வளோ நேரமா இப்படி காட்டினான்டா. காட்டினியா இல்லையா?
காட்டணும் சாமி. காட்டினா குடிக்கிறது இல்லை சாமி.
குடிக்கலையா சாமி?
நீ குடிக்கல, சத்தியத்தை பண்ணி நீ கை வச்ச, நீ என் தங்கியும் உள்ள குடி, அப்படியே சாப்பிட்ற.
15 வருஷம் மேலே ஆகுது.
இருந்தாலும் கருப்பசாமி எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வழிவகுத்து கொடுக்குறேன்.
சரி சாமி.
இருந்தாலும் இன்னொரு 3 மாதத்துக்கு மேலே தான் நான் உத்தரவு சொல்ல முடியும்.
உறுதி சொல்ல முடியாதுங்கிறாரு சாமி.
3 மாதத்துக்கு மேலே.
அதால சாமி கும்பிட்டுங்க.
சாமி
அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு நல்லபடியாக காப்பாற்றுறேன்.
எந்திரிச்சு நடக்க வைங்க சாமி. உங்க காலடியில தான் வந்திருக்கிறோம் சாமி.
எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வழிவகுத்து கொடுத்து இந்த கருப்பசாமி துணையாக இருந்த காப்பாற்றிரும்பா.
கையில் வாங்கி கும்பிடுங்க.
எந்திரிச்சு நின்னா நிக்க மாட்டேங்குது காலு.
அதே சமயம் தான் உன்னை காப்பாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துச்சு.
நான் நிற்க வைக்கிறேன், நிற்க வைக்கிறேன்.
எனக்கு இன்னைக்கு அந்த சத்தியம் பண்ணனால தான் எனக்கு வேணும்னு சொல்றீங்களா ஆயா?
நீ 1000 உருகி குடிச்சிக்கிட்டு இருந்த, அப்புறம் நீ சமயம் கொடுத்தா கேட்கணும்னா எப்படிதான் கேட்கும்? அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு எந்த ஒரு பாதிப்பு இல்லாத இன்னும் ஒரு 3 மாதத்துக்கு மேலே நான் உத்தரவிடுறேன்பா. எந்த ஒரு பாதிப்பு இல்லாத இன்னைக்கு பார்த்தாலும் இன்னைக்கு ஒரு மங்களின்னு பார்த்தாலும் நடக்கலை.
ஆமா சாமி.
இன்னைக்கு எங்கே போனாலும் ஒரு மங்களத்தை கேட்டாலும் நடக்கலை. அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு தித்தலி பண்ணி கொடுத்தேன். எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வலியுறுத்தி கொடுத்த சீரும் சிறப்பா எந்த ஒரு நோய் நொடி இல்லாத இன்னும் மாலை வர கருப்பசாமி காப்பாற்றணும் தாயே.
சரி சாமி. என் பையன் எங்க போனாலும் வேலை செட் ஆக மாட்டேங்குது.
முன்ன அது வேணுமா, வேலை செட் ஆகணுமா?
சரி சாமி, நல்லா பண்ணி கொடுங்க.
நான் ஃபஸ்ட்டு அதை முடிச்சிடுறேன். படிப்படியாக உனக்கு தொழில் அமைச்சு கொடுத்துறேன்பா. கொஞ்சம் சேர்க்க வேணாம்பா.
சரிங்க சாமி.
கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன், உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் அடைஞ்சேன். இருந்தாலும் கருப்பசாமி ஒரு புத்திர பாக்கியம் ஆகி கிளச்சிருக்குதே. ஏன் கிளச்ச? வீட்டுக்காரனுக்கும் உனக்கும் சண்டை வர்றதுக்கு அந்த பாலை ஒன்றும் தெரியாது. அப்பாவி குழந்தைக்கு என்ன தெரியும்? என்ன இல்லையா? நீ அண்ணாச்சி பழம் பப்பாளி சாப்பிட்ருக்கிறியா? இல்லையா? நான் ஒத்துக்க மாட்டேனே. இல்லை தாயே, சாப்பிட்ருக்கிறதாயே. இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு 18ஆம் படி கருப்பசாமி உன்னை நம்பி வந்திருக்கிறேன். அதே மாதிரி பழனிமலை முருகன் என்னுடைய இஷ்ட தெய்வம், அவருக்கு கீழே நீயும் பதிகொண்டு இருக்கிற, உன்னை நம்பி வந்திருக்கிற. நல்லபடியா என்னோட கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு இல்லாத பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கருப்பசாமி மாமியார் வேற ஒரு அடி ஈடு போட்டிருக்கிறிய.
சொல்ல மாமியா இல்லை சாமி, அதெல்லாம் எதுவும் பண்ணல இல்லை சாமி, அதெல்லாம் சண்டைலாம் எதுவும் பண்ணலாங்க.
இல்லதாயே பிரச்சனை பண்றீங்கிறிய. சண்டல்ல ஒரு ஈடை போட்டிருக்கிற. நீ சொல்ற, நான் ஒத்துக்கணுமே.
எப்படி தள்ளப்போ கைக்கு பார்த்தீங்க?
இந்த மாதிரி தெரியலையா?
தெரியல சாமி, நான் பண்ணல அந்த மாதிரி.
நீ பள்ளினாலும் நல்லா நினச்சி பாரு. என் கண்ணை பார்த்து நீ நல்லா சொல்லு.
தெரியல சாமி.
தெரியலையா? இது என்னப்பா அது தெரியாத எப்படிப்பா போவோம்? நேற்று என்ன சாப்பிட்டேன், இன்னைக்கு என்ன சாப்பிட்டேன்னு தெரியாது போயிருமாப்பா. அதனால கருப்பசாமி கொஞ்சம் தாமதம் ஆகிட்டு. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு எனக்கு ஒரு புத்திர பாக்கியம் வேணும். என்ன கேட்குற?
பையன்
பொண்ணு வேணாமா?
பொண்ணு இருக்கு, பொண்ணு இருக்கு.
ஆண் வாரிசு வேணும் அப்படின்னு கேட்குறேன். அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இந்த பழனிமலை ஆண்டவன் முருகன், இந்த மாளிகைப்பாறை கருப்பசாமி ரெண்டு பேரும் சம்மதப்பட்டு இரு குழந்தையா ரெண்டு பேரும் வழிவகுத்து கொடுத்துறேன். ரெண்டு பேரும் சேர்ந்து பிறகுறோம். பிறந்தா என்ன பண்ணுவ? உன் சக்தி உண்டான்னு சொல்ல. என் மக்கள் இன்னைக்கு வந்து கெடா வெட்டி அன்னதானம் பண்ணாங்க. அந்த மாதிரி பண்ணிடுறியா? சத்தியம் பண்ணு. அதே மாதிரி மாளிகைப்பாறை கருப்பசாமி உத்தரவிட்டு சித்திரை மாசத்துக்குள்ள உனக்கு ஆண் வாரிசு வழிவகுத்து கொடுத்துறேன். இது சத்தியம். எட்ரா காயா, நீ சாமியவே நம்பாத இருந்தா உண்டா இல்லையா?
வினோத்து தண்ணி எடுத்துட்டு போகணும்.
இன்னைக்கு இந்த கருப்பசாமி கோயிலுக்கு போனால் சிறப்பாக நடக்குது அப்படிங்கிறதுனால நடந்தா நான் கருப்பை உண்மையா இல்லையா அப்படின்னு நான் காட்சி காட்டுறேன்.
யார் 3 மாதம் முன்னே இறந்துருக்கிறாங்களான்றது. அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் வாக்குவாதம் அப்படின்னு கேட்குறீங்க. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு கணவன் மனைவி ஒன்றுபடுத்தி வச்சுறேன். இன்னைக்கு எத்தனையோ வருமானம் இருந்தாலும் நீ சிக்கனம் பண்ண தெரியலையே உனக்கு.
ஆமா சாமி.
எவ்வளோ பணத்தை கொடுக்குறாரு, எத்தனையோ பொருளையும் கொடுத்தாரு, உன்னால் சிக்கனம் பண்ண தெரியலையே, எதை கேட்டாலும் தெரியல தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு கொஞ்சம் பொருளாதார பிரச்சனை, கடனுக்கு மேலே கடன் ஆயிருச்சு.
ஆமா சாமி.
அதே மாதிரி கருப்பசாமி கொஞ்சம் உடல்நல பாதிப்பு உனக்கு, கொஞ்சம் மாதவிடாய் பிரச்சனை இருக்குது.
ஆமா சாமி.
அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு திருத்தலை பண்ணி கொடுத்துறேன். எந்த
டைவர்ஸ் கேட்டுட்டு இருக்காரு சாமி.
நான் ஒன்றுபடுத்தி வச்சிருந்தேன். அதை தான் உங்ககிட்ட எவ்வளோ கொடுத்தாலும் வேலைக்காகலையா, செலவு பண்ணி போடுறியா? ஆ, எத்தனையோ பணம் கொடுத்தும் உங்ககிட்ட வேலைக்கு ஆகலை, செலவாயிருது. கேட்டால் நான் செலவு பண்ணிட்டேன் செலவு பண்ணிட்டேன். இருந்தாலும் கருப்பசாமி ஒரு பாலகன்னு பார்த்தாலும் ஒரு குழந்தை இருக்கணும்,
ஒரு பையன் சாமி.
ஒரு பையன். அதை வச்சு இன்னைக்கு உன்னால் குடும்பத்தை சிக்கனம் பண்ண தெரியல. இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு தேவையில்லாத போன வேற பேசிட்டு இருக்கிறியே.
தெரியல சாமி.
ஆ இல்லையா
இல்லை சாமி. இல்லை, யாருக்கிட்டையும் ஃபோன் பேசுறது
பேசிட்டு இருக்கிறியா?
தெரியல சாமி. யார் கூட
அது என்ன தெரியல, உடச்சி சொல்லிவிட்டா?
சொல்லுங்க சாமி.
ஆ விளக்கத்து சொல்லியா? சரி சரி. அசோக் அப்படிங்கிறது யார் தாயே?
தெரியாது சாமி.
தெரியல, தெரியாது.
அப்படின்னு யாருன்னே தெரியாது சாமி.
அதே மாதிரி கருப்பசாமி கொஞ்சம் காசு பணமும் கொஞ்சம் குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் இருக்குது.
ஆமா சாமி.
அது யாரு?
அது கல்யாண கடன் தான் சாமி, வேற எதுவும் இல்லை சாமி.
இல்லையே கொஞ்சம் எல்லாம்
அப்படின்னு தெரியாது. அப்படின்னு இல்லை சாமி.
எதுவுமே தெரியல, எதுவுமே இல்லை.
இல்லை சாமி.
இருந்தாலும் கருப்பசாமி திருத்தலை பண்ணி கொடுத்துட்றேன். இதுக்கு மேலே அவனோட நீ இருந்து பொழைக்கணும்ல.
சரிங்க சாமி.
கொஞ்சம் வாயும் கொஞ்சம் நீளமாக இருக்குது உனக்கு.
அதுதான் சாமி பிரச்சனை.
ஆ கொஞ்சம் வாயை கொஞ்சம் அடக்கி பேசணுமில்ல.
சரி,
நீ எதுனாலும்
இனிமேல் கரெக்டாக இருந்துடுறேன் சாமி.
நீ கரெக்டாக இருந்துக்கிற. அதே மாதிரி கருப்பசாமி கணவன் மனைவி ஒன்றுபடுத்தி வச்சிட்றேன்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
தை அமாவாசைக்குள்ளே சேர்த்து வச்சிட்றேன். கணவன் மனைவி ஒன்றா கொண்டு வந்து என் ஆலயத்தில் நிறுத்திடுறேன்.
சரிங்க சாமி.
நிறுத்திட்டா என்ன பண்ணுவா?
11 மாலை போடுறேன் சாமி.
11 மாலை போடுறியா?
இது சத்தியம் சாமி.
அதே மாதிரி கருப்பசாமி தை அமாவாசைக்குள்ள கணவன் மனைவி ஒன்றுபடுத்தி வச்சிடறேன்.
சரி
எந்த ஒரு பாதிப்பெல்லாம் வலியுறுத்தி கொடுக்குறேன். இது சத்தியம். கொஞ்சம் நாவடக்கம் வேணும், குறைச்சிக்கணும்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. அவுஜில்லு.
என்னாச்சு?
ரெண்டு கையும் தட்டு.
ரெண்டு பேரும் நல்லா தொட்டு கும்பிடுங்க.
இப்படி அப்படின்னு இல்லை, அந்த பக்கம் இல்லை.
அதான் பண்ண அங்கே இல்லை, அங்கே தான்.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன்பா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலாளங்க கருப்பசாமி இன்னைக்கு கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் பிரிஞ்சிருக்கணுமே.
ஆமாங்க. ஆமாங்க சாமி, இருக்கு சாமி. நான் பஸ் ஓட்டுற இடத்துலயே படுத்துக்கிறேன்.
பிரிஞ்சு நீ அதான் பஸ் ஓட்டுற இடத்துல தான் படுத்தாகணும்.
ம். ம். ஆமாங்க சார்.
அதனால கருப்பசாமி இன்னைக்கு உனக்கும் இன்னைக்கு ஏழரை சனி, உன்னுடைய மனைவியாருக்கும் ஏழரை சனி, தேவையில்லாத ஒரு கெட்ட சொல்லு வந்திருக்கணும்.
ஆமாங்க. ஆமாங்க. மாமியார் எந்த நேரம் பேசிக்கிட்டே தாங்க இருக்குது. வீட்டுக்கே வரக்கூடாதுங்குதுங்க.
மாமியார்
வீட்டுக்கே வர வேணாம், உன் வருமானமும் தேவையில்லைங்குது.
இந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி உன்னுடைய குழந்தையே இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு ஒரு 2 மாதம் இருந்து ஒன்று கிளைஞ்சிருக்கணும்.
ஆமாங்க. ம். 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 ம்.
கல்யாணம் ஆன புதுசுல குழந்தைங்க குழந்தைங்க
ம். குழந்தைங்களா? இல்ல இப்ப எனக்கு குழந்தைங்க 2 பசங்க இருக்குது சாமி.
இப்போ பொம்பளைங்க தெரியும் சாமி விடுவாங்க.
நான் சொல்றது 2 மாதம் இருந்து கிளைஞ்சிருக்கணும்.
கல்யாணம் ஆன புதுசுல
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு உடல்நல பாதிப்பு 3 குட்டிக்காரன் அடித்து அடிபட்டிருக்கணும்.
ஆ. ம். 30 வருஷம் ஆகுதுங்க சாமி கல்யாணம் ஆகி.
அதை தான்ப்பா சொல்கிறேன்.
கீழே விழுந்தீங்களா அந்த வண்டியில்? அது
ஆ ஆமாங்க சார். ஆமாம்.
அதே மாதிரி 2 மாதம் இருந்து கிளைஞ்சிருக்கணும்.
ஆஹா.
அது பொம்பளைங்களுக்கு தெரியும்.
அது அவங்களுக்கு தான் தெரியும் சாமி. நம்மளுக்கு தெரியாது.
அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு கொஞ்சம் உடல்நல பாதிப்பு, தொழில் செய்கிற இடத்துல போட்டி போறாமை.
ம். ஆமாங்க சாமி. ஆமாம், போறாம தான்.
இன்னைக்கு உன் கூட கண்ட்ராக்டுன்னு இருந்தாலும் உனக்கு எதிர்ப்பாக தான் பேசுவான்.
ஆமாங்க சாமி.
அதனால கருப்பசாமி எல்லாம் நீ தான், எனக்கு யார் எது நல்லவன் கெட்டவனு தெரியாது, உன்னை நம்பி வந்திருக்கிறேன், எனக்கு நல்லபடியாக உறுதுணையாக இருந்து நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு கேட்குறேன்.
ம்.
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன்பா.
ஆமாங்க.
இருந்தாலும் கருப்பசாமி ஆப்ரேஷன் பண்ணுறீங்கணுமே யாருக்கு?
இல்ல பண்ணலங்க. எனக்கு தான் மூலம் இருக்குது. நான் என்ன பண்ணல, பயந்துக்கிட்டு பண்ணலங்க.
அதே மாதிரி கருப்பசாமி அதை நான் தித்துளி பண்ணி கொடுத்துறேன்.
ம். ஆ பண்ணி கொடுத்துருங்க சார்.
மூளை பிரச்சனையை தித்துளி பண்ணி கொடுத்துறேன்.
ஆமாங்க, மூலம் இருக்கு.
எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வலியுறுத்தி கொடுத்து நான் மாலைக்கு போகிற கருப்பசாமி காப்பாற்றிட்டா என்ன பண்ணுவா?
ம். என்கிட்ட ஒன்றும் வசதி இல்லைங்க சாமி.
அதுதான் சொல்றேன், உன்னால என்ன முடியும்?
முடியும்னு சொல்லு, என்ன முடியும் சொல்லுங்க. ஒரு சிப்பு அரிசி கூட எடுத்துறேன்னு சொல்லுங்க, அவ்வளோதான்.
ஆ சரி, ஒரு சிப்பம் அரிசி தான் எடுத்துக்கிறேன் சார்.
நீ ஒரு சிப்ப அரிசி வேணாம், எனக்கு 1 ரூபாய்க்கு சூடத்தை பத்துறியா?
ஆ என்ன? ஆ பார்த்துருங்க சாமி.
ஒத்த ரூபாய்க்கு சத்தியம் பண்ண.
ஆ பார்த்துருங்க சாமி. பார்த்துருங்க.
அதே மாதிரி கருப்பசாமி 6 மாதத்துல உன்னுடைய நோயை தித்துளி பண்ணிடுறேன், இது சத்தியம்.
ம். சரிங்க. சரிங்க சாமி.
வண்டி எடு.
உட்கார, அப்படி மண்டி போட உட்கார பக்கத்தில்.
ம்.